ஏ பாருங்க, தாமரை அக்காவுக்காக எவ்வளவு நாங்க இதுன்னு இருக்கோம் பாருங்க. மேங்கோ, அப்புறம் இதுவும் மேங்கோ.
எங்க பாப்பா வந்திருக்குது, நான் எல்லாம் போய் சாப்பிட்றது நல்லா செஞ்சு அப்படின்னு எல்லாம் நான்
அங்க பாருங்க
என் தோட்டத்துல
கொடுக்குறேன்.
அம்மா வெங்காயம், இந்த இதுதான் தக்காளி, இதுதான்
எங்க தோட்டத்துல விளைஞ்சது.
ஏ அம்மா சொல்றாங்க, அம்மா காட்டு.
சிறுகுறிஞ்சாத்தலை. சிறுகுறிஞ்சாத்தலையும் கொண்டு போய் அவங்க இதுல நின்று இருக்காங்க பாருங்க.
ஆ, எல்லாம் கொட்டையே நல்லா குழம்பு வச்சு நல்லா சாப்பிடட்டும் அப்படின்னு தான் பாப்பாவுக்கு நான் எல்லாம் செய்கிறேன்.
நீங்களும் வாங்க, கண்டிப்பா செய்வாங்க.
இங்க பாருங்க.
நீங்களும் வாங்க, கண்டிப்பா அம்மா எல்லாருக்குமே செய்வாங்கப்பா. ஏமா
ஆ,
ஆ.
ஆனா வீட்டுக்கு வரணும், நீங்க கொரியர் பண்ணு அப்ப சொல்றீங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது.
எல்லாமே யார் வந்தாலும் நான் செய்வேன்.
நீங்க வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பா எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு கொடுத்து விடுவேன். கண்டிப்பா வாங்க எல்லாருமே.
அதுக்குள்ள சாப்பாடு சுண்டக்காய் குழம்புலாம் ரெடி ஆயிட்டு இருக்கு, சாப்பிட்டு தான் போகணும்.
கீரை இங்க பாருங்க, இந்த மயில் கீரை இங்க இருந்து கொண்டு போறாங்க அக்கா.
ஆமா, இந்த சௌரி இது என்ன?
ஏ ஆனா இத பத்தி ஏதாவது சொல்லு, அவரைக்காய் வர்றதை பத்தி நாலு கருத்து நான் வீடியோ ஆன் பண்றேன், சொல்லு வரியாயி.
என்னத்தடா நான் சொல்றது, காயும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. வச்ச எல்லாமே இந்த இப்படி களையா மண்டி இருந்தாக்க இந்த களையில எப்படி நாங்கள் காய் எடுத்து என்ன செய்யறது? பூ பூரா போச்சு.
ஏன்னா வித்தையுமே காசு இவங்களுக்காக கொடுக்குறேன்.
காசே எங்கே காயே வரல.
ஆ
இப்போத்தான் களை உடுங்கிட்டு இருக்கேன். அந்த காய் வருதோ வரலையோ என்னமோ தெரியும்.
நான் ஒரு வீடியோ தான் சொல்லியிருந்தேன்ல, அடி மலர்ந்து நுனி மலராதது, அது இதுதான் அந்த கீரை.
இதுதான்
அங்க சேலத்துல இருந்து அக்கா இங்க வந்து பறிச்சிட்டு இருக்காங்க. இதே பாருங்க, அந்த விடுகதைக்கு பதில் இதுதான்.
அதான் அந்த பூ பார்க்க அதுதான் மலராம இருக்குது பாருங்க.
அடி மலர்ந்து நுனி மலராம இருக்குது பாருங்க. ஆஹ் மகிழிக்கீரை, நாங்க மகிழிக்கீரைன்னு சொல்லுவத ஆஹ் அதை பண்ணக்கீரைன்னு சொல்லுவாங்களாம்.
மகிழினி கீரை, மகிழி கீரை, சேலம்னா பண்ணைக்கீரை சொல்லுவோம். ம், இங்க பாருங்க பூ.
ஆஹ் பாருங்க, கரெக்டா ஆன்சரு. அடி மலர்ந்து நுனி மலராம இருக்குது பாருங்க. எல்லாரும் பூ இருக்கலாம், தாமரைக்காவும் பூ இருக்கிறாங்கப்பா. வந்திருக்கு எல்லாரும். இப்ப தாமரைக்கா சொல்லுவாங்க பாரு, எப்படிக்கா இருக்குது பூ இருக்கிறது?
பூ இருக்கிறதுல இந்த உங்களை பார்த்ததும் தெரிஞ்சுக்குவேன் இந்த எந்தெந்த வேலை எப்படின்றது. நம்மளும் விவசாயம் தெரிஞ்சது தானே. ஆனா வந்து சூப்பரா இருக்கு பிளேஸ், செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே இந்த இடத்த விட்டு இடையில நகரவே முடியாது, அவ்வளவு அழகா இருக்கு. ஆஹ் நீங்க பேசுங்க எதனா. இவங்க
காட்டுக்காரங்க காட்டுக்காரங்க
சின்னம்மா எல்லாம் பேசுவாங்க.
சின்னம்மா, அதாவது பூனாட சின்னம்மா, சித்தப்பா பசங்க அவங்க காடுதான், அத்தை இவங்கெல்லாம் சொந்த பந்தத்துக்குள்ளேயே வேலை இப்படியே மாத்தி மாத்தி செஞ்சுக்குவாங்க.
காட்டுக்காரங்க. நாங்கள் இதே வேலை தான், நாங்கள் இதே வேலை தான், நாங்கள் பூரா இதே வேலை தான்.
எங்கேயும் வேற எதுக்கு
ஒரே ஒரே
பூ எப்படி இருக்கு?
போறதில்ல.
ஒரே கூட்டு குடும்பம் தான், பூரா கூட்டு குடும்பம் தான் நாங்கள்.
சூப்பரா இருக்கா?
புறா புறா கூட்டு குடும்பம்.
வாங்க நீங்களும் ஒரு நாளைக்கு தாமரைக்கா மாதிரி எல்லாரும் பூ இருக்கு.
ஆமா,
ஆமாம், பூராமே வந்து வந்து அறுத்து கொடுத்துருக்கு, நாங்கள் கூட விற்றுக்குறோம் ஈஸியாக.
ஈஸியா.
ஆமா, மந்திரிக்கிறவர் யாருன்னு கேட்டீங்களா? அவர் தான்ப்பா மந்திரிக்கிற சித்தப்பா.
ஆ,
அந்த தைராய்டுக்கு எல்லாமே அவர் தான் மந்திரிப்பாரு. எப்படி இருக்கு எங்க பிளேஸ்? நல்லா இருக்கா? தாமரைக்கா நீ தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
நீ தான் பேசணும். எனக்கு தெரியும், நான் அதான் பிடிச்சிருக்கு சொன்னேன். நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சுத்தி மலை, உள்ள எல்லாம் காடு, செம்மையா இருக்கு தோட்டம்.
இந்த பரவாயில்ல, அதான் நல்லா இருக்கும்.
ஆமா, இந்த பக்கமும் மலை, இந்த பக்கமும் மலை, நடுவுல தான் தோட்டம்.
பூக்களை போட்டால் அது மாதிரி போட்டு நம்ம பாட்டுக்கு வெட்டிக்கலாம்.
நான் பாதி விட்டுட்டு வரேன் பாரு.
வேறு வேலைக்கு போகிறோங்கிற வேலை இல்லை, நம்ம பாட்டுக்கு காட்டுக்குள்ளேயே வெட்டிக்கலாம்.
இது கரெக்டா எடுத்திருக்கனா?
அதெல்லாம் வெட்ட உனக்கு வெட்ட தெரியல, அதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லக்கா.